வணக்கம். பிரஷ்யன் ப்ளூ வைத்து மேட்சிங் குறித்த இந்த செஷனுக்கு உங்களை வரவேற்கிறோம். வாங்க செஷனை ஆரம்பிக்கலாம்.
இப்போது இந்த அமர்வின் நோக்கங்களை பார்ப்போம். இந்த அமர்வின் முடிவில் நீங்கள் பின்வருவனற்றை செய்ய முடியும். பிரஷ்யன் நீலத்தை பயன்படுத்துவதை பயிற்சி செய்யுங்கள். நீலம் ஆண் மற்றும் பெண் டேப்பர் ஒர்க் பீஸ்களை பொருத்துகிறது. இனச்சேர்க்கை மேற்பரப்புகளின் பொருத்தத்தை சரிபார்க்க ப்ளூ மேட்சிங் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டு தனிமங்களின் இனச்சேர்க்கையில் பயன்படுத்தப்படும் மிகவும் நிறமி பேஸ்ட் ப்ளூ மேட்சிங் என்று அழைக்கப்படுகிறது. உலோக வேலைகளில் விரைவாக உலர்த்தும் கறை மூலம் குறிக்கும் செயல்பாடு செய்யப்படுகின்றது. மார்க்கிங் அவுட் ப்ளூ மற்றும் ஸ்கிராப்பிங் ப்ளூ ஆகிய இரண்டும் இன்ஜினியர் நீலம் என்றும் குறிப்பிடலாம். என்ஜினியர் நீலம் பிரஷ்யன் நீலத்தை எண்ணெய் பொருட்களுடன் கலந்து தயாரிக்கப்படுகிறது. Example, linseed oil. இறுதி அசம்பிளியின் போது ஒரு அச்சு குழிவான மற்றும் குவிந்திருக்கும் போது கருவி தயாரிப்புகள் பிரஷ்யன் ப்ளூவை பரவலாக பயன்படுத்துகின்றனர். இந்த பயிற்சியை மேற்கொள்ள தேவையான பொருட்கள்: என்ஜினியர் நீலம், முந்தைய பயிற்சிகளில் தயாரிக்கப்பட்ட ஆண் மற்றும் பெண் பாகங்கள் பொருத்தப்பட வேண்டும். மைக்ரோ ஃபைபர் துணி நீல பொருந்தும் மேற்பரப்புகளை சுத்தம் செய்ய என்ஜினியரின் நீலத்தை பயன்படுத்துவதற்காக தூரிகை. கொடுக்கப்பட்ட ஆண் மற்றும் பெண் டேப்பர் பாகங்களில் நீல பொருத்தத்தின் வரிசையை இப்போது கற்றுக்கொள்வோம். ஆண் மற்றும் பெண் வேலைத்துண்டுகள் ஏதேனும் பர்ஸ், அழுக்கு, எண்ணெய் அல்லது கிரீஸ் இருக்கிறதா என்று சோதிக்கவும். வேலைத்துண்டுகளின் மேற்பரப்பில் இருந்து எண்ணெயை அகற்ற டீசல் போன்ற ஏதேனும் ஒரு சர்பக்டன்ட் மூலம் ஆண் மற்றும் பெண் வேலைத்துண்டுகளை சுத்தம் செய்யவும்.
வேலைத் துண்டுகளிலிருந்து பர்களை அழிக்க நன்றாக தரப்படுத்தப்பட்ட எமரி தாளை பயன்படுத்தவும். வேலைத் துண்டுகளில் இருந்து அழுக்குகளை அகற்ற மென்மையான முட்கள் கொண்ட தூரிகையை பயன்படுத்தவும். ஆண் மற்றும் பெண் வேலைத்துண்டுகளை மைக்ரோஃபைபர் துணியால் துடைத்து சுத்தம் செய்யவும். புருஷியன் நீலத்தின் இரண்டு சொட்டுகளை ஆண் வேலைப்பகுதியின் மேல் தடவவும். வேலைப்பகுதியின் மேற்பரப்பில் ஒரு மெல்லிய அடுக்காக அதை சமமாக பரப்பவும். இப்போது புருஷியன் நீலம் பூசப்பட்ட ஆண் வேலைத்துண்டை பெண் வேலைத்துண்டுக்குள் மெதுவாக சொருகவும். வேலைப்பகுதியை ஒரு திசையில் சிறிது சுழற்றிவிடவும். இரு திசைகளிலும் சுழற்றுவதை இதை தவிர்க்கவும். இப்போது பெண் வேலைத்துண்டிலிருந்து ஆண் வேலைப்பகுதியை மெதுவாக அகற்றவும். பெண் வேலைப்பகுதியின் முழு வளைந்த மேற்பரப்பிலும் பிரஷ்யன் நீலம் தேய்க்கப்பட்டிருக்கிறதா என்பதை கவனியுங்கள். மறுபரிசீலனை செய்ய கீழே உள்ளதை செய்ய கற்றுக்கொண்டோம். பிரஷ்யன் நீலத்தை பயன்படுத்துவதை பயிற்சி செய்யுங்கள். நீலம் ஆண் மற்றும் பெண் டேப்பர் ஒர்க் பீஸ்களை பொருத்துகிறது.
எனவே பிரஷ்யன் ப்ளூ வைத்து மேட்சிங் குறித்த இந்த செஷன் முடிவடைகிறது. நீங்கள் எல்லா கருத்துகளையும் புரிந்து கொண்டீர்கள் என நம்புகிறேன். அடுத்த செஷனில் சந்திப்போம்.